Hello friends, welcome to Menaka's channel. இன்னைக்கு நம்ம பாசிப்பயிரை வச்சு ஒரு சுவையான வித்தியாசமான ஒரு sweet வந்து பண்ண போறோம். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் நம்ம பார்த்துடலாம். வெல்லம் வந்து நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன், ஒரு நூற்றம்பது கிராம். பாசிப்பயிறு வேக வச்சது கால் கிலோ எடுத்திருக்கேன், டூ ஃபிஃப்டி கிராம்ஸ். ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ். ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன், இதுவும் ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன் நான். ஏலக்காய் தூள் ரெண்டு ஸ்பூன். மூணு கரண்டி தோசை மாவு எடுத்திருக்கேன். இதையும் சேர்க்கும் போது மைதாவோட நல்லா சாஃப்டாக வரும் உங்களுக்கு susiyam வந்து. இப்போ வந்து நம்ம இந்த பயிரும் வெல்லமும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். நம்ம பூர்ணம் செய்ய போகிறோம். நான் ஒரு கப் பயிருக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் ஏலக்காய் பொடி, அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் போடும்போது நல்லா வாசனையாக இருக்கும், மணமாக இருக்கும், ருசியும் நல்லா இருக்கும். பாசிப்பயிறு ஒரு ஹெல்த்தியான ஒரு விட்டமின் மினரல்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு டிஷ் இது. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் எல்லாம் நல்லா வந்து உருகி வருது. இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் உருகி வந்த இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நான் வந்து அந்த பாசிப்பயிறு வெல்லத்தோட வதக்குனதை ஒரு கால் மணி நேரம் ஆற வச்சுட்டு நல்லா அதுக்கப்புறமா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பூர்ணம் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கப்புறமா நம்ம வந்து மைதா மாவில் முக்கி போண்டா மாதிரி போட போகிறோம். மாவும் அரிசி மாவும் போட்டிருக்கேன். அடுத்து நம்ம மூணு கரண்டி தோசை மாவு வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் நம்ம தண்ணியை கரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து அந்த பூர்ண உருண்டை பிடிச்சி இதில் நம்ம முக்கி எண்ணெயில் போடும்போது சுசியம் நல்லா சாஃப்டாக நல்ல ருசியாக வரும். நான் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி ரொம்பவும் தண்ணி இல்லாமல் தோசை மாவு பதத்தில் இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் மைதா மாவு நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயை சூடு பண்ணிடலாம். அதில் வந்து இந்த பூர்ணத்தை இதில் முக்கி இப்போ நம்ம எண்ணெயில் போடலாம். இப்போ வந்து அந்த பூர்ணம் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். அதை ஒன்று ஒன்றா நம்ம மாவில் முக்கி எண்ணெயில் போடுறோம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம பூர்ணெல்லாம் உருண்டை பிடிச்சிருக்கத ஒன்று ஒன்றா எடுத்து மாவில் முக்கி நம்ம போடுறோம். இப்போ பாருங்க, எண்ணெயில எல்லாம் வந்து நான் பூர்ணத்தை மாவில் முக்கி சுசியம் போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி விடலாம். இப்போ மெதுவாக திருப்பி விடுங்க. இப்போ பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். சுவையான சூப்பரான சுசியம் தயாராயிடுச்சு. இப்போ நம்ம எல்லாருக்கும் சர்வ் பண்ணிடலாம்.
Yeah, okay, okay.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான சுவையான பாசிப்பயிறு சுசியம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் இதை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.